இருபது ஆண்டுகால கோரிக்கை நிறைவேற்றம். வேப்பனப்பள்ளியில் ஆந்திர மாநில எல்லை இரண்டு கிலோமீட்டர் சாலைக்கு பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார் அமைச்சர் சக்கரபாணி. மூன்று மாநில கிராம மக்கள் பெரும் மகிழ்ச்சி. கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளி ஆனது தமிழகம், ஆந்திரா மற்றும் கர்நாடக மாநில எல்லையில் அமைந்துள்ளது. இந்த நிலையில் வேப்பனப்பள்ளி நகரத்தில் இருந்து ஆந்திர மாநில எல்லை இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த இரண்டு கிலோமீட்டர் சாலை பல ஆண்டுகளுக்கு முன்பு அமைக்கப்பட்ட நிலையில் கடந்த இருபது ஆண்டுகளாக இந்த சாலை முழுவதும் பெயர்ந்து ஜல்லி கற்களும் சேரும் சகதியுமாக காணப்பட்டது. இவ்வழியாக வந்து செல்லும் மூன்று மாநில வாகன ஓட்டிகள் இரண்டு கிலோமீட்டர் தூரம் சாலை கடக்க இருபது நிமிடம் ஆகும் என்பதால் கடும் அவதிக்குள்ளாகி வந்தனர். இந்த சாலை வழியாக ஆந்திர மாநிலம் குப்பம், we quota, Palamaner, Chittoor, Tirupati உள்ளிட்ட முக்கிய நகரங்களுக்கு செல்லும் மூன்று மாநில வாகனங்கள் இயக்கப்படுகின்றன. மேலும் நாள்தோறும் நூற்றுக்கணக்கான மூன்று மாநில வாகனங்கள் வந்து செல்லும் நிலையில் சாலை குறுகலால் அடிக்கடி விபத்துகள் ஏற்பட்டு வருவது வாடிக்கையாகி வந்தது. மேலும் ஆந்திர மாநிலத்தில் இருந்து தினம்தோறும் தமிழகத்திற்கு வரும் கிரானைட் கற்கள் ஏற்றி வரும் லாரிகளால் தொடர்ந்து விபத்து ஏற்பட்டு வந்தன. மேலும் மழை காலங்களில் சாலையில் உள்ள குழிகளில் முட்டி அளவு சேரும் சகதியும் காணப்படுவதால் இவ்வழியாக செல்லும் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் விபத்தில் சிக்கி பலர் படுகாயம் அடைந்துள்ளனர். இதனால் இந்த இரண்டு கிலோமீட்டர் சாலையில் விரிவாக்கம் செய்து புதிய சாலை அமைக்க வேண்டும் என மூன்று மாநில பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் கடந்த இருபது வருடங்களாக வலியுறுத்தி வந்தனர். மேலும் இந்த சாலையால் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் சந்தித்து வந்த இன்னல்களை அதிகாரிகளுக்கு நினைவூட்டி வந்தது. இந்த இருபது ஆண்டு காலமாக கோரிக்கை வைத்த சாலைக்கு இன்று அமைச்சர் சக்கரபாணி அடிக்கல் நாட்டி பணிகளை தொடங்கி வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் முன்னிலையில் ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் ஒய் பிரகாஷ் மற்றும் வேப்பனப்பள்ளி திமுக கிழக்கு ஒன்றிய செயலாளர் ரகுநாத் தலைமையில் முதலமைச்சரின் கிராம சாலைகள் திட்டம் மற்றும் நபார்டு திட்டத்தின் கீழ் ஒரு கோடியே எழுபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சாலை விரிவாக்கம் மற்றும் சாலை அமைக்கும் பணிகளை உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். பின்னர் சாலை பணிகளை விரைந்து முடிக்கவும் அதிகாரிகளுக்கு அமைச்சர் சக்கரபாணி அறிவுறுத்தினார்.